நான் சாப்பாடு போடுவேன். அகல்கோட் மகராஜ் பற்றி படித்திருப்பீர்கள். இவரை சுவாமி சமர்த்தர் என்று மக்கள் அழைத்தார்கள். சாயிபாபா போல அற்புதங்கள் பலவற்றை செய்தவர். பாபாவின் முன்னோடி என இவரை கொண்டாடுகிறார்கள். ஒருமுறை ராம்பூர் என்ற இடத்திற்கு சமர்த்தர் சென்றிருந்தபோது அவரது பக்தரான ராவாஜி என்பவர் சுவாமி வந்ததை முன்னிட்டு ஐம்பது பேருக்கு அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்தார். சுவாமி சமர்த்தரை பார்க்க அக்கம் பக்கத்து ஊர்களில் இருந்தெல்லாம் மக்கள் வரவே கூட்டம் அதிகரித்தது. அவர்களுக்கு உணவுக்கு என்ன செய்வது என ராவாஜி திகைத்து நின்றார். ராவாஜியை அழைத்த சமர்த்தர், போய் காலி கூடைகளை கொண்டு வா என கூறினார். காலி கூடைகள் வந்தவுடன் அவற்றில் கண்டோபா, அன்னபூரணி போன்ற தெய்வங்களின் சிலைகளை வைக்கச் சொன்னார். அவற்றின் மேல் சப்பாத்தி போன்ற உணவு வகைகளும் அடுக்கி வைக்கப்பட்டன. ராவாஜியையும் அவரது மனைவியையும் இந்த கூடைகளை திறக்காமல் துளசி செடியை மூன்று முறை சுற்றி வந்து கூடையின் உள்ளே பார்க்காமல் பரிமாறுமாறு கூறினார். ராவாஜி அவ்வாறே செய்தார். எல்லா மக்களும் சாப்பிட்ட பிறகு இறுதியாக சுவாமி சமர்த்தரும் சாப்பிட்டார். அப்போதும் கூடைகள் காலியாகாமல் உணவு நிரம்பியவைகளாகவே இருந்தன. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.